Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
நான் என ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உள்ளினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வு கொள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால மறக்க முடியாத வாடாத முல்லை என்றுமே நம் மனதில் பதிஞ்சிருக்கக்கூடிய சித்ரா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சித்ரா அவர்களுடைய நினைவு நாளில் அந்த ஒரு நினைவை பார்ப்பதில் நமக்கு ஒரு திருப்தி. சித்ரா அவர்கள் என்றும் வாழ்வாங்க, இன்றும் வாழ்வாங்க, வென்றும் வாழ்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் பிடித்த மக்கள் நாயகி மீண்டும் ஒரு முறை நம் கண்முன். இது முழுக்க முழுக்க சித்ராவுடைய நினைவுக்காக மட்டுமே தவிர இது யார் மனதை புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் நம்ப வைப்பதற்காகவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இது கிடையாது. இது முழுக்க முழுக்க சித்ராவின் நினைவுக்காக மட்டுமே மட்டுமே சொல்லி சித்ராவுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். வாங்க மக்களே. ஹாய் வணக்கம் வீச்சு சித்ரா, உங்களுடைய நினைவு எங்களுடன். ஹாய் வணக்கம் வீச்சு சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் வீச்சு சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வீச்சு சித்ரா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? காத்து கொண்டு உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே காத்து கொண்டிருக்கிறோம் வீச்சு சித்ரா, உங்களுடைய குரல் ஒலிக்குமா? காத்து கொண்டிருக்கிறோம் வீச்சு சித்ரா, உங்களுடைய குரல் ஒலிக்குமா நினைவு நாளில்? நீங்க எங்கே இருக்கீங்க வீச்சு சித்ரா? நீங்க இப்போ எங்கே இருக்கீங்க? உங்கள் நினைவு நாளில் நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க வீச்சு சித்ரா? உங்கள் நினைவு நாளில் நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க வீச்சு சித்ரா? உங்கள் நினைவு நாளில் நீங்க சொல்ல விரும்புகிற உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு வீச்சு சித்ரா?
உங்களுடைய ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? சாந்தமாக இருக்கா? நினைவு நாள் அன்று ஆத்மாக்கள் பொதுவாக எப்படி இருப்பாங்க ஆத்ம உலகத்தில்? அந்த நினைவு நாளில் அவங்களுடைய ஆத்மா அந்த நாளை உணர முடியுமா? இது நம்மளுடைய நினைவு நாள் அப்படிங்கிறது ஆத்மாவுக்கு தெரியுமா? அந்த நாட்களில் ஆத்மா உலகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை சுற்றி இருக்கும் ஆத்மாக்கள் உங்களை எப்படி பார்ப்பார்கள்? அந்த நாள் ஆத்மாவிற்கு எப்படி இருக்கும்? ஆத்மாவுடைய உணர்வு எப்படி இருக்கும் அந்த நாளில்? ஆத்ம உலகத்தில் மரம், செடி, கொடி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? ஆத்ம உலகத்தில் இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா? இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆத்ம உலகத்தில் ஏதாவது இருக்கா சித்ரா? இயற்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆத்ம உலகத்தில் ஏதாவது இருக்கா சித்ரா? விலங்குகள் பறவைகளின் ஆத்மாக்கள் எங்கு இருக்குமா? விலங்குகளின் பறவைகளின் ஆத்மாக்கள், விலங்குகள் பறவைகளின் விலங்குகள் பறவைகளின் ஆத்மாக்கள் எங்கு இருக்கும்? ஆத்ம உலகம் பாதாள உலகமா மேலோக உலகமா? ஆத்மாக்கள் பொதுவாகவே மேலே அழைத்து செல்லப்படுவார்களா இல்லை கீழே? நீங்கள் உங்கள் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இந்த நினைவு நாளில் உங்களுடைய ரசிகர்களுக்கு, இந்த நினைவு நாளில் உங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்களுடைய மறுபிறவி எப்போ விஜய் சித்ரா? உங்களுடைய மறுபிறவி எப்போ விஜய் சித்ரா? உங்களுக்கான மறுபிறவி எப்போ விஜய் சித்ரா? உங்களுக்கான மறுபிறவி எப்போ விஜய் சித்ரா? ஆத்மலோகத்தில் இருக்கும் கழுகு ரகசியம் என்ன? ஆத்மலோகத்தில் இருக்கும் கழுகின் ரகசியம் என்ன? யார் அந்த கழுகு? அந்த கழுகின் வரலாறு என்ன? உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த தருணம் நம்மளை அழைத்துச் செல்ல யாராவது வருவார்களா? நம்மளை உங்களுக்கு ஆத்மூலகம் நிம்மதியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா? உங்களுக்கு ஆத்மூலகம் நிம்மதியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா?
உண்மையிலேயே பாவப்பட்ட ஆத்மா இது, இது பாவப்பட்ட ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுற அந்த பாவப்பட்ட ஆத்மாக்கள் யார்? எதனால் அவங்கள பாவப்பட்ட ஆத்மாக்கள்னு சொல்கிறாங்க? ஆத்ம உலகத்தில் ஒதுக்கி வைக்கப்படும் ஆத்மாக்களும் இருப்பாங்களா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்களை ஒதுக்கி வை ஒதுக்கி வைக்கப்படும் சம்பவங்களும் நடக்குமா? ஒதுக்கி வைக்கப்படும் ச உயிர் பிரியும் நொடியில் நாம் வணங்க வேண்டிய கடவுள் எது? உயிர் பிரியும் நொடியில் நாம் வணங்க வேண்டிய கடவுள் எந்த கடவுள்? நமக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள்? நமக்கு மோட்சம் கொடுக்கும் கடவுள் எந்த கடவுள்? சித்தர்கள் ஆத்மாக்கள் எங்கே இருப்பாங்க? சித்தர்களுடைய அந்த தெய்வ பிறவி எங்கே இருக்கும்? சித்தர்களுடைய அந்த தெய்வ புனித ஆத்மா எங்கே இருக்கும்? சித்தர்கள் ஆத்மாக்கள் மூலமாக நம்ம மூலிகைகள், மருந்துகள், உங்கள் குலதெய்வத்தை சந்தித்தீர்களா சித்ரா? உங்களுடைய குலதெய்வத்தை சந்தித்தீர்களா சித்ரா? உங்களுடைய குலதெய்வத்தை ஆத்மாக்களால் மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியுமா? ஆத்மாக்களால் மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியுமா? ஏதோ ஒரு உயர்நிலை ஆத்மாக்கள் வழிகாட்டுதல் மூலமாக மக்களுக்கு சேவை செய்தால் எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வராதா? சேவை செய்யலாமா? சேவை செய்யலாமா? அதனால் எந்த பாதிப்பும் வராதா? உயர்நிலை ஆத்மாக்களின் வழிகாட்டுதலை தேடலாமா? அதற்கான உத்தரவுகள் கிடைக்குமா? உயர்நிலை வழிகாட்டு நாம் தேடும் விஷயம், நல்ல விஷயங்களை நம்ம தேடும் பொழுது அது கிடைக்க நாம் சொல்லக்கூடிய மந்திரம் எந்த மந்திரம்? நாம் தேடும் விஷயத்தை சொல்லக்கூடிய மந்திரம் எந்த மந்திரம்? நன்றி சித்ரா, நன்றி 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 நன்றி. இதன் மூலமாக மக்கள் பயனடையட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்தி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். இது முழுக்க முழுக்க மக்கள் நன்மைக்காகவே தவிர யார் மனதை புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் நம்ப வைப்பதற்கு நம்ப வைப்பதற்காகவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. உங்களுடன் ஆதரவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சித்ரா. நன்றி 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 நன்றி. Thank you so much மக்களே.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்?